ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவெம்பாவையுடைய 16வது பதிகத்தை பார்க்கலாம். இந்த பதிகத்தில் மாணிக்க வாசகர் சக்தி தேவியை மழையோடு ஒப்பிட்டு சொல்கிறார். பாடல்: முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்னத் திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொலிர்ந்த எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலைகுலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பிற்கு முன்னியவள் நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்னப் பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: கடல் நீரை முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதியைப் போல கருத்திருக்கின்றன. இந்த இடத்தில் கருமையான மேகங்களை சிவபெருமானின் துணைவியான சக்தி தேவியின் நிறத்தோடு ஒப்பிடுகிறார். எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல் இடி முழங்குகின்றது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கின்றது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக என்கிறார் மாணிக்கவாசகர். பார்வதி தேவி தன் காலில் அணிந்திருக்கும் பொற்சிலம்புகள் எழுப்பும் ஓசை இடியின் ஓசையைப் போல் இருக்கிறது. அவரது புருவம் வானவில்லோடு ஒப்பிடப்படுகிறது. அவரது நிற்காமல் பொழியும் கருணையை மழையோடு ஒப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். அம்பிகை பிரியாவிடை எனும் நாமத்துடன் எப்பொழுதும் சிவபெருமான் அருகிலேயே இருக்கிறார். இந்த வடிவத்தின் மூலமாக சிவனையும் சக்தியையும் பிரிக்க முடியாது என்பதையும் அவர்கள் இருவரும் வேறில்லை என்பதையும் உணர்த்துகிறது. பார்வதி தேவி மீனாட்சி, காமாட்சி போன்ற பல அவதாரங்களை எடுத்தாலும் பிரியாவிடை என்ற நாமத்துடன் சிவபெருமானின் அருகிலேயே எப்பொழுதும் இருக்கிறார். அவரே சிவபெருமானின் உள்ளே இருக்கும் சக்தி தேவி ஆவார். பெரும்பாலான சிவன் கோயில்களில் மூலஸ்தானத்திற்குள் மனோன்மணி என்ற அம்பிகை இருப்பார். மனதிற்குள் இருக்கும் மணி என்ற பொருளில் இவரை பக்தர்கள் வெளியிலிருந்து தரிசிக்க முடியாது. திருவண்ணாமலை போன்ற பிரசித்தி பெற்ற சிவன் கோயில்களில் பிரியாவிடையுடன் சிவபெருமான் இருக்கிறார். மற்ற சில இடங்களில் மனோன்மணி தேவி என்று அழைக்கப்பெறுகிறார். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் சக்தி தேவியின் கருணையை பற்றி பேசியுள்ளார். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையை நாம் பார்ப்போம்.
அந்த காலத்தில் உப்பு வணிகர் ஒருவர் அம்பிகையின் தீவிர பக்தராக இருந்தார். அவர் உப்பு விற்பதற்காக தன்னுடைய உப்பு மூட்டைகளை கழுதை, குதிரை போன்றவற்றின் மீது ஏற்றிக்கொண்டு பல ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்வார். ஒரு நாள் அவர் இவ்வாறு உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு சென்ற போது கடும் மழை பொழிந்து உப்பு கரைந்து அனைத்தும் வீணாகி சென்றது. அவருக்கு எந்த லாபமும் இதில் கிடைக்கவில்லை. மாறாக நஷ்டம் மட்டுமே ஏற்பட்டது. மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் இவர் அம்பிகை மீது கோபம் கொண்டார். நான் எவ்வளவு பக்தியையும் நம்பிக்கையையும் உன் மீது வைத்திருக்கிறேன். ஆனால் ஏன் என்னை நீ காப்பாற்றவில்லை? எனக்கு முதல் கூட கிடைக்கவில்லையே என்று மிகவும் வருந்தினார். பின்னர் அவர் மற்ற வணிகர்களுடன் காட்டு வழியாக வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அங்கே கொள்ளையர்கள் வந்தனர். அவர்கள் கையிலே துப்பாக்கியும் இருந்தது. அந்த காலத்தில் துப்பாக்கிகளுக்கு தோட்டாக்களை உபயோகப்படுத்த மாட்டார்கள். துப்பாக்கி தூளையே உபயோகப்படுத்துவார்கள். இந்த கொள்ளையர்கள் மிகவும் மோசமானவர்கள். எந்த வணிகராக இருந்தாலும் அவர்களை சுட்டுவிட்டு அந்த பணத்தை எல்லாம் பறித்து கொண்டு போய்விடுவார்கள். அந்த சமயத்தில் இவர்கள் துப்பாக்கியால் சுட முயலும் போது துப்பாக்கி தூளெல்லாம் மழையில் நனைந்திருந்ததால் அவர்களால் சுட முடியவில்லை. அந்த கொள்ளையர்கள் துப்பாக்கியை போட்டுவிட்டு ஓட நேர்ந்தார்கள். ஏனென்றால் வணிகர்களின் எண்ணிக்கை பெருமளவில் இருந்தது. அப்போதுதான் புரிந்தது இந்த வணிகருக்கு, நாம் கடவுளை நிந்தித்தோமே, ஆனால் இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது. என் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும் அது சிறிய அளவே ஆகும். ஏனென்றால் இந்த மழை பொழியாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இவர்கள் எங்களை கொன்று என் பணத்தை எடுத்து சென்றிருப்பார்கள். அதனால் அம்பிகைக்கு தெரியும் என்ன எப்பொழுது செய்ய வேண்டும் என்று. மிகப்பெரிய உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் பொருட்சேதத்துடன் போனது என்று இவர் முக்காலத்தையும் அறிந்து கொண்டிருக்கும் அம்பிகையை வணங்கி நன்றி தெரிவித்தார். நாம் நினைத்தது நடக்கவில்லையே என்று வருந்தினாலும் அதன் பின்னர் பல காரணங்கள் இருக்கும். அது நமக்கு தெரியாது. ஆனால் தெய்வத்திற்கு தெரியும். அவர் எது நமக்கு சரியோ எது நமக்கு தேவையோ அதையே அவர் செய்வார். அதனால் நாம் நினைத்தது நடக்கவில்லை என்றாலும் அதனால் அதன் பின்பு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடலின் உட்கருத்து ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டும் பாடல் இது. நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்த மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை மாணிக்கவாசகர் 1200 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். மேலும் இயற்கையை தெய்வமாகவும் வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை தெளிவாக சொல்லிவிட்டார். இன்று இயற்கையை மதிக்காததன் விளைவு கண்கூடாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இனியேனும் இயற்கையை மதிப்போம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.